மக்களவையில வக்பு வாரிய திருத்த மசோதா நேற்று தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அது மீதான விவாதம் நேற்று நள்ளிரவு வரைக்குமே நடைபெற்றிருந்துச்சு. இந்த நிலையில வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை நிறைவேற்ற வாக்கெடுப்பு நடத்தப்பட்டுச்சு. இதுல மசோதாவுக்கு 282 ஆதரவாக வாக்குகளும் எதிராக 232 வாக்குகளுமே பதிவாகி இருந்தது. இதையடுத்து வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா மக்களவையில நிறைவேற்றப்பட்டுச்சு. வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா மக்களவையில நேற்று நிறைவேற்றி இருக்கக்கூடிய நிலையில மாநிலங்களவையில இன்னைக்கு விவாதம் நடைபெற இருக்கு. இந்த நிலையில காங்கிரஸ் தலைவர் கார்கே குடும்பத்தினர் வக்பு சொத்துக்களை ஆக்கிரமிச்சிருக்கதாகவும் மக்களவையில பாஜகவுடைய எம்பி அனுராக் தாகூர் பேசி இருக்கிறது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. அனுராக் தாகூர் குற்றச்சாட்டு குறித்து தன் மீது அப்பட்டமான குற்றச்சாட்டை பாஜக முன்வைக்கிறதாகவும் அனுராக் தாகூருடைய பேச்சு தன்னை கடுமையா பாதிச்சதாகவும் இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டுச்சு அப்படின்னா தான் ராஜினாமா செய்யறதாகவும் அப்படி நிரூபிக்கப்படாட்டி அனுராக் ராஜினாமா செய்வார் என்ற கேள்வியும் எழுப்பியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து கார்கே மீதான குற்றச்சாட்டுக்கு கண்டனம் தெரிவித்து இரு அவைகளிலுமே எதிர்க்கட்சி தலைவர்கள் வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாங்க.